நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம ட்ரெயினில் பயணம் செய்வோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு தெரியாத பர்சன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க குழந்தைகளுக்கு உண்டான விளையாட்டு பொருட்கள், பர்ஸு, பேனா, பென்சில் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் விற்பனை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு ஊனமுற்ற நிலையில் இருந்து உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு அடிப்படையில் அந்த பொருளை விற்று தான் அந்த பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோட வேலை செய்கிறாங்களா. ஸோ அவங்களுக்கு நாம் ஏதாச்சும் ஹெல்ப் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவங்க விற்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கலாம். அது நம்மளுக்கு பயன் இல்லாத பொருள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு பேரன் பேத்தி அக்கம் பக்கம் அந்த மாதிரி யாரோ ஒரு குழந்தைகள் இருப்பாங்க. ஸோ அதில் நமக்கு தேவையான பொருள் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னா, டைம் சேவர் அப்படின்னு இருக்குது மைவி த்ரேட்ஸில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் ஃபஸ்ட்டு டைம் சேவர் அப்படிங்கிறது டூ ஸ்டார். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். மைவி த்ரேட்ஸில் நீங்கள் கிரௌனாக ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே ஒரு கிரௌனாக ஜாயின் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைம் சேவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு எலிஜிபிள் ஆயிடுறீங்க. அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய டைம் சேவர் என்னென்னா டூ ஸ்டார். இந்த டூ ஸ்டாரை நாம் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த டூ ஸ்டாரை தேர்ந்தெடுக்க ஒரு க்ரௌனை உங்களுக்கு கீழே கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறமா மாதத்துக்கு ஒரு ஓஎம்ஐ நீங்கள் ஃப்ரீயாக இணைத்து விடணும். ஏன் சார் மாதத்துக்கு ஒரு ஓஎம்ஐ ஃப்ரீயாக இணைத்து விடணும் அப்படின்னு சொன்னால், இந்த டூ ஸ்டார் டைம் சேவருக்கு ஒரு க்ரௌனை கொடுத்தீங்கன்னா அவருடைய வேலிடிட்டி ஒன் இயர், ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அவரை வச்சு ஒரு விளம்பரத்துக்கு நீங்கள் ரெண்டு ரூபாயும் வரும், இருபது ரூபாயும் வரும். உங்களுடைய நேரம் கணிசமாக குறைக்கப்படும். மறுபடியும் நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு ஒரு க்ரௌன் கொடுத்தா தான் மறுபடியும் அந்த டூ ஸ்டார் டைம் சேவர் வந்து உங்களுக்கு தொடர்ந்து ரன் ஆகும். அதுக்கு மாதத்துக்கு ஒரு ஓஎம்ஐ நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டு ஓஎம் உங்களுக்கு கீழே இருப்பாங்க. உதாரணத்துக்கு அதில் நிறைய பேர் அப்டேட் ஆவாங்க, ஆகாமல் கூட இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சேர்த்து விட்ட நபர்களுக்கு நீங்கள் கிரௌனா மாதிரி டெய்லி ஏர்ன் பண்ணிகிட்ருப்பீங்களா, மாதம் ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இருப்பீங்களா. ஸோ அதனுடைய இன்கம் ஸ்டேட்டஸு, மைவி த்ரெட்ஸ் நிறுவனத்தினுடைய பயன் எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா மாதம் ஒரு ஆளை சேர்க்கும் பொழுது பன்னெண்டாவது மாதத்தில் நீங்கள் போகும்போது ஆல்ரெடி முதல்ல ஜாயின் பண்ணவர் ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் கடந்திருப்பார். அதில் நீங்கள் வாங்கக்கூடிய இன்கம் எல்லாம் பார்த்து நிறுவனத்தினுடைய வளர்ச்சியை பார்த்து யாரோ ஒருத்தர் விருப்பப்பட்டு உங்களுக்கு கீழே கிரௌனா மாறினார் அப்படின்னு சொன்னால் அடுத்த வருஷத்துக்கு உண்டான கிரௌனை நீங்கள் போய் வெளியில் எங்கேயும் புதுசாக தேட வேண்டிய அவசியம் இல்லை. மாதம் மாதம் சேர்க்கக்கூடிய ஓஎம் நபர்கள்லேயே உங்களுக்கு கிரௌன் வந்துடும். அடுத்த மாதம் வருஷத்துக்கு உண்டான குரோன் வந்துடும். இதுக்காக வேண்டி தான் மாதம் ஒரு ஓஎம்ஐ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்டாயம் ஜாயின் பண்ணலாம். மாதத்துக்கு பத்து இருபது பேர் நூறு பேர் ஜாயின் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, அது வேறு.
ஆனால் நீங்கள் இந்த டூ ஸ்டாரில் தான் இருப்பேன், நான் யாரையும் அடுத்த பிளானுக்கெலாம் நான் போக மாட்டேன், எயிட் ஸ்டாரு ஃபோர் ஸ்டார்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் மாதம் ஒரு ஓஎம் நீங்கள் கட்டாயம் ஜாயின் பண்ணணும். சார் நான் சேர்த்தவே இல்லை சார், என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சேர்த்துனா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு. எதிர்காலத்தில் இதை கட்டாயம் சேர்த்தணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸை கூட கொண்டு வரலாம். ஏன்னா இந்த பிளானெல்லாம் லான்ச் பண்ணும்போதே சொல்லியிருக்காங்க, டூ ஸ்டார் அப்படின்னா கட்டாயம் ஒரு ஓஎம் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வைக்கணும்னு சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆரம்பத்தில் அது உண்மை தான் சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு பின்னாடி என்னென்னா சில விதிமுறைகள்லாம் தளர்த்திருக்காங்க. இப்போ நாம் ஒருத்தர்கிட்ட ஒரு கடன் வாங்கியிருப்போம், நாம் மைவி த்ரேட்ஸில் மாதம் ஒரு அமௌண்ட்டு சம்பாதிப்போம், லேட்டாக கொடுக்கலான்னு நினைப்போம். நம்ம ஸ்டேட்டஸ் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அவர் என்னப்பா இவ்வளோ சம்பாதிக்கிற குடுன்னு கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சில நடைமுறை சிக்கல்லாம் இருக்குது. அப்படின்றதுனால அந்த ஸ்டேட்டஸ் அப்படின்றத இப்போதைக்கு எதுவும் சொல்லலை. அவங்க நிறுவனம் கொடுக்கக்கூடிய சில போஸ்டர்ஸை மட்டும் ஸ்டேட்டஸை வச்சா போதும் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் சொன்னாங்க. இது வரைக்கும் அது ஒன்றும் நடைமுறைக்கு வரல, பின்னாடி வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். அதேமாதிரி இந்த ஓஎம் மாதத்துக்கு ஒரு ஆளை சேர்த்தி தான் ஆகணும், சேர்த்துலாம் எனக்கு வந்து வீடியோ வராதா, ஐடி லாக் ஆயிருமா, விளம்பரம் வராதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி பண்ணுறது நிறுவனத்தினுடைய ரூல்ஸு தான். அதை எதிர்காலத்தில் கட்டாயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால் two star time saver choose பண்ணுறவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணணும். டூ ஸ்டார் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரூபாயும் வரும், இருபது ரூபாயும் வரும். மாதத்துக்கு ஒரு ஓஎம் நீங்கள் கட்டாயம் சேர்த்தணும். வருஷத்துக்கு ஒரு கிரவுனை உங்களுக்கு கொடுத்தா தான் இந்த டைம் சேவர் தொடர்ச்சியாக ரன் பண்ணணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்தை உங்களுடைய டவுன்லைனில் இருக்கிற மக்களுக்கும் நீங்கள் தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். வாய்ப்பு ஒரு முறை தான், அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா வெற்றி உங்களுக்கு. தவற விட்டிங்கன்னா அடுத்து வரவர் அந்த வாய்ப்பை பிடிச்சி முன்னேறி போயிட்டு இருப்பார். நம்ம அவரை பார்த்து வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.